வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியலில் meena கதாபாத்திரத்தில் நடித்தது மூலயமா tamil சீரியல் ரசிகர்களிடையே ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகையாக மாறினவங்க தான் கோமதி பிரியா அவங்க. சமீபத்தில் ஒரு விருது வழங்கும் விழாவில் கலந்துருந்தாங்க கோமதி பிரியா அவங்க. அந்த விழாவில் கோமதி பிரியா அவங்களுக்கு விருது வழங்கியது எதிர்நீச்சல் சீரியல் இயக்குனர் திருசெல்வம் அவர்கள்தான். திருசெல்வம் சார் அவர்கள்ட்ட விருது வாங்கியதுக்கப்புறம் கோமதி பிரியா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, திருசெல்வம் சார்னால் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும், அவங்களோட கோலங்கள் சீரியல் தான் நான் ரொம்பவும் விரும்பி பார்ப்பேன், அவர் கையால் நான் விருது வாங்குறது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது. அவர் என்கிட்ட சொல்லும்போது, நான் பல சீரியல் நடிகர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன், குறிப்பாக tamil நடிகர்களை தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். மதுரையை சேர்ந்த ஒரு பெண்ணை நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு எனக்கே தெரில. என் சீரியலில் உங்களை அறிமுகப்படுத்தாதது எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என் சீரியலில் நடிக்க வேண்டிய ஒரு நடிகை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருசெல்வம் சார் ஒரு டைம் இதை கோமதி பிரியா அவங்கக்கிட்ட சொல்லலை, பல முறை நீங்கள் என் சீரியலில் நடிக்க வேண்டிய நடிகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ரொம்பவும் பெருமையாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோமதி பிரியா அவங்க தன்னோட பதிவை வெளியிட்டிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் கோமதி பிரியா அவங்க நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.